வணக்கம், நான் உங்கள் அன்பு திராவிடன், கடலூர் மாவட்டத்திலிருந்து. இன்றைக்கு நாம் பார்க்க பார்க்க போற இடம் வியட்நாம். வியட்நாம்ல மீசன் அப்படிங்கிற ஒரு இடத்துல நம்ம நின்றுகிட்டு இருக்கிறோம். ஏன் வியட்நாமுக்கு வந்திருக்கிறோம்? மீசம் நகரத்தில் அப்படி என்னதான் இருக்குது மீசன் அப்படிங்கிற ஒரு நகரத்தில் அப்படின்பதை பற்றி பார்க்கறதுக்காக நம்ம வந்திருக்கிறோம். தமிழ்நாட்டிலிருந்து கிளம்பி வந்த பாண்டிய மன்னர்கள் இந்த வியட்நாமை ஆண்டிருக்கிறார்கள். சாம் என்கிற பேரரசை உருவாக்கி இருக்கிறார்கள். அவர்கள் உருவாக்கிய அந்த கட்டடக்கலைகளை தான் நம்ம இப்போது பார்க்க வந்திருக்கிறோம். இங்க பாத்தீங்கன்னா தமிழர்கள் வாழ்ந்திருக்கிறார்கள் என்பதற்கு ஆதாரம்னா நம்ம ஊர்ல இருக்கக்கூடிய சிவன் சிலை, நம்ம ஊர்ல இருக்கக்கூடிய விநாயகர் சிலை, நம்ம ஊர்ல இருக்கக்கூடிய முருகன் சிலை எல்லாம் இங்க இருக்கிறது. தமிழர்கள் வசித்ததற்கான அனைத்து அடையாளங்களும் இருக்குது. இங்க இருக்கக்கூடிய அந்த சுட்ட செங்கல்லாம் பாத்தீங்கன்னா அந்த மாதிரி இருக்குது. இந்த வேலைப்பாடுகளை பாத்தீங்கன்னாலும் இருக்குது. தமிழர்கள் வாழ்ந்த அத்தனை இடங்கள் இருக்குது. இந்த மியூசியம், ஜாம் மியூசியம் போய் பார்த்தோம்னா அங்க நம்மளுடைய கோவில்கள், நம் முன்னோர்கள் பயன்படுத்திய பொருட்கள் எல்லாத்தையும் அங்க வச்சிருக்கிறாங்க. இங்க எல்லா இடங்களையும் சுத்தி பார்க்கிற பொழுது தமிழர்கள் இந்த மண்ணை ஆண்டிருக்கிறார்கள், இந்த நாட்டை ஆண்டிருக்கிறார்கள், வியட்நாமை ஆண்டிருக்கிறார்கள் என்பது தெரியுது, நல்லாவே தெரியுது. வியட்நாம்லே ஒரு பேரரசை உருவாக்கி இருக்கிறார்கள் சாம் அப்படின்னு. அது சாம் என்கிற மொழியும் வந்து இருக்கிறது. இதை பார்த்தோம்னா எங்க பார்த்தாலும் தமிழருடைய தொன்மை, நாகரிகம், பழமை தென்படுகிறது. தமிழர் என்று சொல்லிக்கொள்ள ஒரு கர்வம் இருக்கிறது. தமிழராக நாம் இருக்கிறோம், கட்டிடக்கலைகளுக்கு சொந்தக்காரனாக இருக்கிறோம். கல் தோன்றி மண் தோன்றாத காலத்தே முன் தோன்றிய கொடியாக, மூத்த கொடியாக தமிழ் கொடி இருக்கிறது. உலகம் முழுவதும் பரவி கிடக்கிறது. உலகத்தில் அனைத்து மா நாடுகளிலும் தமிழர்கள் வசித்திருக்கிறார்கள் என்பதற்கு ஆதாரமாக இங்கே நாம் எல்லோத்தையும் பார்த்து கொண்டிருக்கிறோம். அங்க பார்த்தீங்கன்னா அதே மாதிரி கோவில்கள் இங்கே கட்டப்பட்டிருக்கிறது. அங்கிருந்த பாண்டிய மன்னர்களாலே இங்கே கோவில்கள், அரண்மனைகள், வீடுகள் என கட்டப்பட்டிருக்கிறது. மிக சிறப்பாக வாழ்ந்திருக்கிறார்கள் என்பதுதான் நமக்கெல்லாம் பெருமை. தமிழ்நாட்டை சேர்ந்த ஒருவர் உலகமெல்லாம் சென்றிருக்கிறார்கள், வாணிகம் செய்திருக்கிறார்கள், வணிகத்திலே புகழ் பெற்றிருக்கிறார்கள் என்று சொன்னா யோசிச்சு பாருங்க. நாமெல்லாம் இந்த வீட்டுல இருந்து பக்கத்து வீட்டுக்கு போக முடியல, இந்த நாட்டுல இருந்து பக்கத்து நாட்டுக்கு போக முடியல, பிரச்சனை இருக்கு, சண்டை இருக்கு. ஆனால் தமிழர்களை வரவேற்றிருக்கிறார்கள். காரணம் என்னன்னா தமிழர்கள் சென்ற இடங்கள்லாம் சிறப்பாக இருந்திருக்கிறது. தமிழர்கள் சென்ற இடத்துல பசி, பட்டினி, பஞ்சம் எதுவுமே இல்லை. எல்லாமே சுபட்சமாக அமைந்திருக்கிறது, மகிழ்ச்சியாக இருந்திருக்கிறார்கள். வாழ்க்கையில எந்த கஷ்டமே இல்லாம வாழ்ந்திருக்கிறார்கள். அப்படின்னா யோசிச்சு பாரு, தமிழன் தமிழன் என்று சொன்னால் எல்லோத்துக்கும் சொந்தக்காரனாக இருக்கிறான். பசி இல்லாத வாழ்க்கையை கொடுத்திருக்கிறான், பயனுள்ள வாழ்க்கையை கொடுத்திருக்கிறான், அறிவுள்ள வாழ்க்கையை கொடுத்திருக்கிறான், ஆற்றல் உள்ள வாழ்க்கையை கொடுத்திருக்கிறான், நாகரிகத்துக்கு சொந்தக்காரனாக இருந்திருக்கிறான், கட்டிடக்கலைகளிலே புகழ் பெற்றிருக்கிறான். அவன் பய பயன்படுத்திய பொருட்கள்லாம் பாருங்க, இசை, இயல், நாட்டியம் என்று அனைத்து துறைகளிலும் கொடிகட்டி பறக்கக்கூடியவனாக தமிழன் வாழ்ந்திருக்கிறான். கடல் கடந்து வாணிபம் செய்தவனாக, உலக புகழ் பெற்றவனாக தமிழர்கள் வாழ்ந்திருக்கிறார்கள் என்பதை பெருமையாக சொல்ல முடிகிறது. இந்த பெருமைக்கெல்லாம் சொந்தக்காரன் என்கிற அளவில் நான் மகிழ்ச்சி கொள்ளுகிறேன், பெருமை கொள்ளுகிறேன். நன்றி, வணக்கம். வேறொரு காணொலியில் சந்திப்போம். கட் பண்ண.